மாடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்கலாம், நான் உன்னை அதாக்குறேன் இதாக்குறேன். யாரெல்லாம் நம்மள ஆடு மேய்க்க வர சொல்றாங்களோ, மாடு மேய்க்க வர சொல்றாங்களோ, அவங்க அவங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு புள்ள இருக்கு, அவர்களை மேய்க்க சொல்லுவோம். நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை நீங்கள் உரக்க சொல்ல வேண்டும்.
அவங்கெல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிடுவோம்னு. டாக்டரு உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தால் பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, எல்லாம் கீரை சாப்பிடுங்க, எல்லாம் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது எங்கேருந்து வரும்? உங்கள் ஒப்பன் கொண்டாடுவானா, உங்கள் ஓத்தா கொண்டாடுவாளா? யார் கொண்டாடுவா? யார் கொண்டாடுவா? எங்க ஆத்தால அப்படின்னு தான் கொண்டு வரணும் ராஜா. அது தெரியுதுல்ல? அங்க உன்னை குற்றப்படுத்துவான், வேளாண்மை செஞ்சிடாத, ஆடு மாடு வளர்த்துறாத, நாட்டுக்கோழி வளர்த்துறாத, பட்டுப்பூச்சி வளர்த்துறாத, தேனீக்கள் வளர்த்துறாத. ஆனா தேன் 2 டீஸ்பூன், 2 தேக்கரண்டி தேன் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு ஹெல்த்துக்கு நல்லது. ஒரு புலி வீரனை, ஒரு மறவனை நேருக்கு நேர் கண்ணுக்கு கண் பார்க்க பயந்த கோழை சிங்களன் புறமுதுகில் சுட்டு கொன்னான். அதுவும் கையையும் கட்டிட்டு காலையும் கட்டிட்டு கண்ணையும் கட்டிட்டு. அந்த காட்சிகள் இன்னும் இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் பேசாத இந்த காங்கிரஸ் திமுக இன்னைக்கு மணிப்பூர் கலவரத்துக்கு, மணிப்பூர் கலவரத்தை பேச, குஜராத் கலவரத்தை பேச, ஈழப்படுகொலையை பேச, காஷ்மீரில் நடக்கிற அநீதியை பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி, இந்திய நிலத்தில் ஒரு அரசியல் கட்சி தகுதி நேர்மை வைத்திருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி வைத்திருக்கிறது. உங்களுக்கு என்ன இருக்குது? அதை பற்றி பேச உங்களுக்கு என்ன இருக்குது? சரி, இந்த நிர்வாணத்துக்கு பேசினீர்கள். இந்த 13 வயது பெண் குழந்தையை புறமுதுகில் சுட்டானே, அப்போதே நீங்க பேசவில்லை. கலவரம் ஆரம்பிச்சு 76வது நாளில் பேசுகிறீர்கள். 76 நாள் என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? எதனால் பேசவில்லை? தேர்தல் வருகிறது, அதனால் இதை பற்றி பேச வேண்டிய தேவை வருகிறது. அங்கே 36 கட்சி கூட்டணி, இங்கே 26 கட்சி கூட்டணி. ஏனென்றால் அங்கே சாபவன், தாக்கி அழிக்கப்படுபவன் கிறித்தவன், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்திருக்கிறான். அப்ப இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களை வழக்கம் போல ஏமாற்ற வேண்டும், அதற்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று பேசுவது. நாம் ஈழத்தை பற்றி பேசும்போது, நாம் நம் இனப்படுகொலை பற்றி பேசும்போது தேவையில்லாமல் இங்கே அரசியலாக்குறார்கள் என்று பேசியவர்கள் இவர்கள்தான். இவர்கள்தான். ஈழமெல்லாம் இங்கே அரசியலாகாது, அதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது, அது தேவையில்லாமல் இங்கே பேசி அரசியல் செய்கிறார்கள் என்று பேசியவர்கள் தான் இன்று மணிப்பூர் கலவரத்தை அரசியல் பேசுகிறார்கள். வெறும் தேர்தல் ஆதாயம், தேர்தல் லாபத்திற்காக மட்டுமே இவர்கள் அழுவார்கள். எந்த ஒரு சிக்கலுக்கு ஆத்மார்த்தமாக உளமாற இவர்கள் அழுதிருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். ஒன்றுக்கு மணிப்பூரில் நடந்ததுதான் அன்று குஜராத்தில் நடந்தது. அதை நீங்க எதிர்க்கவே இல்லை.
ஒரு அரச படுகொலையை, ஒரு அரச பயங்கரவாதத்தை, வன்முறையை கலவரம் என்று சொல்லி சுருக்கியவர்கள் இந்த மேதைகள் தான். அதை தேவையில்லாமல் இங்கு அரசியலாக்காதீர்கள் என்று எழுதிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் தான். இல்லை, 2 ஆண்டுகள் 2008 2009 எத்தனை கொடூர மரணங்கள், எவ்வளவு வன்புணர்வு கொலைகள். இராணுவம் என்று இருந்தால் கற்பழிக்கத்தான் செய்யும் என்று சொன்ன பெருமக்கள் தான் இவர்கள். ஓடி ஓடி போய் பார்க்கிறார் ராகுல் காந்தி மணிப்பூரில். இவர்கள் ஆட்சி காலத்தான் 16 ஆண்டு காலம் ஐரோம் சர்மிளா உண்ணா நோன்பு இருந்தார். இன்னைக்கு மெய்த்தி இன மக்கள் கற்பழிக்கிறாங்க. அன்னைக்கு உங்க இராணுவம் கற்பழிச்சது.